TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழ்நாடு இன்ஜினியரிங் அட்மிஷன் 2018 5ஆம் கட்ட கலந்தாய்வு மாணவர்களுக்கான முக்கிய தகவல்களை தான் உங்க கூட ஷேர் பண்ண போறோம். வாங்க நேரடியாக வீடியோக்குள்ள போகலாம். 125 கட்டாப் மதிப்பெண்களுக்கும் கீழே இருக்கிற மாணவர்கள் அனைவருக்கும் இந்த 5ஆம் கட்ட கலந்தாய்வுல வாய்ப்பு அளிக்கப்படும். 5ஆம் கட்ட கலந்தாய்வு மாணவர்கள் உங்களுடைய முன்வைப்பு தொகையை வரும் 9/8/2018 இருந்து 13/8/2018 வரை ஆன்லைன் மூலமாகவும் டிடியாக டிஎஃப்சி சென்டரிலும் செலுத்தலாம். அடுத்து இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் வந்து உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து அப்டேட் பண்ணணுங்க. இதை வந்து நீங்க வரும் 18/8/2018 இருந்து 17/8/2018 மாலை 5 மணி வரை உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து TNEA அதிகாரப்பூர்வ இணையதளத்துல வந்து வீட்டில இருந்து அப்டேட் பண்ணலாம், அல்லது டிஎஃப்சி சென்டர் மூலமாகவும் வந்து உங்களுடைய காலேஜஸை வந்து அப்டேட் பண்ணலாங்க. சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து நீங்க ப்ரிப்பேர் பண்றப்ப ரொம்ப கவனமா இருக்கணும். நீங்க உங்களுடைய சாய்ஸ் லிஸ்ட்டை வெப்சைட்ல அப்டேட் பண்றதுக்கு முன்னாடி என்னென்ன காலேஜஸ் எல்லாம் வந்து வேகன்சி இருக்கு அப்படின்றத வந்து நீங்க அனலைஸ் பண்ணிட்டு அந்த காலேஜ் லிஸ்ட் எல்லாம் வந்து ஒரு பேப்பர்ல வந்து நோட் பண்ணிக்கோங்க. அப்பதான் வந்து நீங்க வெப்சைட்ல அப்டேட் பண்றப்ப வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து நீங்க சக்சஸ்ஃபுல்லா அப்டேட் பண்ணிட்டீங்க, எந்த வித சேஞ்சஸும் இல்லை அப்படின்னா அந்த சாய்ஸ் லிஸ்ட்டை வந்து நீங்க லாக் பண்ணிடலாம். நீங்க லாக் பண்ண தவறிட்டாலும் ஆட்டோமேட்டிக்கா வந்து அது லாக் ஆயிடும். ஸோ எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கு அப்புறம் பப்ளிகேஷன் ஆஃப் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் 18/8/2018 அன்று நீங்கள் அப்லோட் செய்த சாய்ஸ் லிஸ்ட்ல இருந்து வேகன்சி இருக்கிற காலேஜ் வந்து உங்களுக்கு லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. ஒரு காலேஜ் மட்டும் தான் வந்து லிஸ்ட் அவுட் பண்ணுவாங்க. அந்த காலேஜ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா அக்செப்ட் பண்ணலாம், தேவையில்லைன்னா ரிஜெக்ட் பண்ணலாம். தற்காலிக ஒதுக்கீட்டை வந்து உங்களுக்கு உறுதி செய்யறதுக்காக ஒரு தினம் கொடுப்பாங்க. 19/8/2018 மாலை 5 மணி வரை வந்து உங்களுக்கு காலக்கெடு கொடுப்பாங்க. இந்த காலக்கெடுவுக்குள்ள உங்களுக்கு ஒதுக்கின தற்காலிக ஒதுக்கீட்டை வந்து நீங்க ஏத்துறீங்களா இல்லையா அப்படின்றத உறுதி செய்யணும். நீங்க தற்காலிக ஒதுக்கீட்டை உறுதி செய்த பிறகு மறுதினம், அதாவது 20/8/2018 அன்று ஃபைனல் டிக்ளரேஷன் வந்து பப்ளிஷ் பண்ணிடுவாங்க. அடுத்து உங்களுடைய கல்லூரி சேர்க்கைக்கான வழிமுறைகளை 24/8/2018 அன்றோ அதற்கு முன்போ வந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணுங்க. ஸோ இதுதான் வந்து ப்ரொசீஜர்ஸ். அடுத்து கூடுதலா ஒரு தகவல், ஆன்லைன் கவுன்சிலிங் முடிந்த பிறகு காலேஜ்ல வந்து வேகன்சி அதிகமா இருந்துச்சு அப்படின்னா 2 நாட்கள் வந்து நேரடி கவுன்சிலிங் நடத்த உள்ளதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இந்த தகவல்கள் குறித்த அதிகாரப்பூர்வ செய்தியை வந்து நான் விரைவில் அப்டேட் பண்றேன். சாய்ஸ் லிஸ்ட் அப்டேட் பண்றப்ப உங்களுடைய கட் ஆஃப் மதிப்பெண்கள் வந்து 125 தான் இருக்கு, ஆனாலும் வந்து 140ல வந்து காலேஜ் வேகன்சி வந்து இருக்கு, நான் வந்து என்னோட சாய்ஸ் லிஸ்ட்ல வந்து அப்டேட் பண்ணலாமா அப்படின்ற சந்தேகம் இருக்கும். ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. காலேஜ் வேகன்சி இருக்கு, ஆனா கட் ஆஃப் மார்க் வந்து அதிகமா இருக்கு, ஆட் பண்ண முடியுமா அப்படின்னா தாராளமா ஆட் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஈவன் நீங்க 160ல கட் ஆஃப் இருக்கிற காலேஜ்ல வந்து வேகன்சி இருக்கு அப்படின்னாலும் அந்த காலேஜ் கூட வந்து நீங்க தாராளமா வந்து ஆட் பண்ணலாங்க. ஆன்லைன் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் சாய்ஸ் லிஸ்ட் தான் வந்து மெயின் ரோல். அதை நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா அப்டேட் பண்ணுங்க. இந்த தகவல்கள் உங்களுக்கு உபயோகமா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் கொடுங்க, சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.